தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவிலா ஆனந்த வாரி போற்றி, அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி, மானோர் நோக்கி மணாளா போற்றி, வானகத் தமரர் தாயே போற்றி, பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி, தீயிடை முனராய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி என்பது பாடல் வரிகளாகும். பாடலை மீண்டும் ஒரு முறை சற்று மெதுவாக சிந்திப்போம். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி, அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி, மானோர் நோக்கி மணாளா போற்றி, வானகத் அமரர் தாயே போற்றி, பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி, தீயிடை முனராய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி என்பது பாடல் வரிகளாகும். வாரி என்றால் கடல், வானகம் என்றால் ஸ்வர்க்கம், பார் என்றால் நிலம் அல்லது பூமி, வழி என்றால் காற்று, வளிமண்டலம் சொல்கிறாங்களா இல்லைங்களா, காற்று. தற்பொழுது இந்த பாடலுக்குரிய விளக்கத்தை நாம் சிந்திப்போமாக. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி, அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி. உம்மை வந்தடைந்து பக்தி செய்து போற்றும் அன்பர்களை அவர்களின் துயரல் நீக்கி அருள்பவரே. அதுதாங்க சொல்கிறாங்க. தொழுதகை துன்பம் துடைத்தாய் போற்றி, அழிவில்லா ஆனந்த வாரி போற்றி என்று. நிலையானதும் அழிவற்றதுமானதும் ஆகிய ஆனந்தம் மிகும் கடலே உம்மை போற்றுகின்றேன். அதாவது நம்முடைய ஈசனுக்கு வந்து பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதைத்தான் அவ்வாறு சொல்கிறார்கள். அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றிங்கிறாங்க. அந்த வரிகள் நமக்கு அதைத்தான் குறிப்பிடுகின்றன. நிலையானதும் அழிவற்றதுமானதும் ஆகிய ஆனந்தம் மிகும் கடலே போற்றுகின்றேன் அப்படிங்கிறது அந்த வார்த்தைகள் வந்து அந்த வரிகள் நமக்கு இந்த கருத்தைத்தான் விளக்குகிறது. தோற்றமும் ஒடுக்கமும் கடந்த நிலையாய் அமைந்தவரே போற்றி, முழுவதுமாய் யாவும் ஒடுக்கத்துள் ஆட்பட்டு அழிந்த பின்னரும் அழியாது இருக்கும் மூலப்பொருளாய் தன்மை பெற்ற இறைவா போற்றி, முழுவதும் இறந்த முதல்வா போற்றி, மானோர் நோக்கி மணாளா நோக்கி என்ற வரிகள் நமக்கு அதைத்தான் குறிப்பிடுகின்றன. வானகத் தமரர் தாயே போற்றி, பாரடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. பஞ்சபூதங்கள் வகையில் ஐந்தாவதான ஐந்தாவதான நிலமாகவும் நான்காவதான நீராகவும் அமைந்து பரிணமிக்கும் உம்மை போற்று.